இங்கே பாருங்க, இந்த பரதேசி இந்த இதை ஒன்றும் பலிக்காம இருக்கு. நான் பலிச்சு விட்டுருக்கேன். இங்கெல்லாம் அப்படியே கிடக்கு. சரியா, எதுக்கும் போய் அவர்கிட்ட போய் கதைப்போம். இது சரி வராது. குஞ்சோட போய் கதைப்போம். ஆ, கொஞ்சம் நிற்கிறா?
இல்லைங்க, அவர் இல்ல.
ஆ, நீங்கள் யாரு?
நான் மஞ்சுண்ட தங்கச்சி.
தங்கச்சா?
நீங்களே?
நான் வந்து குஞ்சோட ஃப்ரெண்ட் வந்து நிற்கிறாரா?
ஆ, அக்கா நிக்கிறா, இருங்க கூப்பிடுறேன்னா.
அக்கா, ஒரு அக்கா கூப்பிடுங்க.
அக்கா இங்க வாங்க.
ஓம், யாருங்கோ? அண்ணா வாங்கோ.
ஆ, என்ன மஞ்சு, இது தெரியும் தானே? இது இப்போ அஞ்சு நாளாக ஸ்னோ கொண்டு போய் கிடக்கு.
ஓம் ஓம்.
அதை ஒன்றும் பலிக்காம கிளிக்காம விட்டுட்டாரு மனுஷன்.
ஆ, அவரும் கொண்டு வேலைக்கு போயிட்டார்.
வேலை வேலைன்றாலும் இதையும் பார்க்கத்தானே வேணும்.
உங்களுக்கு என்ன ஆள் வேலைண்டா ஒரே வேலை வேலை வேலைன்னா திரிவாரியா? அது செய்ய செய்யத்தான் வேணுமோ?
செய்யறது கட்சியெல்லாம் இந்த ரோட்ல யாரும் வலிக்கு விழுந்தா இது யார் பொறுப்பு?
ஓ, நாங்க தான் பொறுப்பு.
ஆ, அப்போ உங்களுக்கு தெரியும், நீங்க கன வருஷமா நீங்க இருக்கிறீங்க.
யா தெரியும்.
நானும் பிறகுதான் வந்தேன்.
யோ, உங்களுக்கு தெரியும். ஓ
ஆனா இதுதான் நான் வலிச்சு வலிச்சு விட்டுருக்கேன்.
யா,
அப்படி உங்களுக்கு சந்தேகமான வந்து பாருங்க, வந்து வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
எங்க பாப்போம் அண்ணா, இருக்கா பாப்போம்.
எல்லாம் வலிச்சு எந்த சைட்ல விட்டுருக்கேன்.
அது தப்பு, இப்படி செய்யக்கூடாது.
ஆ, மற்ற இங்க பாருங்க, அந்த மாதிரி விட்டுருக்கேன் நான்.
யா, எல்லாம் வலிச்சு வழியா விட்டுருக்காங்க.
மற்றது இங்க பாருங்க, அவர் காரு வேலைக்கு போறா வர அவரே வலிக்கலைன்றா பாருங்க என்ன நடக்குது.
அதுதான் என்ன சொல்றேன்னு தெரியும்.
ஆ,
நான் சொன்னேன்னா நான் வேற என்னைய அடிக்க சொன்னவர். நான் செய்ய
சரி, நான் பக்கத்து முன்முட்டுக்காரங்க அவரை ஃப்ரெண்டு அப்படியே தான் உங்கள்கிட்ட வந்து சொல்றேன்.
ஓ.
அவர்கிட்ட போய் சொல்லுங்க வந்து.
நான் வர சொல்றேன், நான் வந்தோடனே சொல்றேன்.
ஓ ஓ நான் இதுக்காண்டி சொல்லல, உங்களுக்கு உங்களுக்கு தெரியுதானே?
இப்ப வர்ற டைம் தான். யா.
பாருங்க,
ஓ இல்ல, நீ பார்க்க தெரியும், நீங்க வழியா செய்திருக்கிறீங்களே.
இது என்ன மாதிரி இருக்கு, இங்க இங்கே பாருங்க.
ஓ, வ- வழி இல்லையா?
ஓ சரிங்க, சொல்லுங்க.
நான் வர சொல்றேன் அண்ணா. யா.
சரியா, என்ன வேலைக்கு போனவன் ஆளை காணல, எங்க போனான்னு தெரியாது. நான் இப்போ வலிச்சு கொண்டிருக்கேன். வலிச்சு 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 களைச்சு போயிட்டேன். பார்ப்போம், வரத்தானே வேணும்.
Passer ikke, fordi igen, altså, du kan lave det om på popcorn, du kan sætte det på dåse, du kan smøre det ind i smør. Du kan lave masser af majs, du kan grille det, du kan, øh, du kan brænde det af helvede til.
ஆ ஆ மச்சி வருது. ஆ
Der, du kan gøre masser med majs.
Ja, det kan man nemlig. Man kan også lave brændstof af det. Man kan give det til køer, men det er nogle andre ting, sådan en tænker jeg.
Lave mel ud af det.
Mel, majsmel, ja, det er rigtigt.
மச்சி வார,
Øhm, der er bare lige én ting med majs.
மச்சி வேலை விட்டு வாராரு. இப்ப இங்க காலை எடுத்து வைக்கவே கஷ்டப்படுறேன்.
ஹலோ மச்சான், என்ன டேய் என்னடாப்பா
ஆ வணக்கம் வணக்கம். என்னவா என்ன வேலையும் பட்டியும் என்று இருக்கிறீர்கள்?
சம்பளம்
சினோ அதில் வலிக்கிற பிளேன் ஒன்றும் இல்லை.
எது என்ன எல்லாம் வளைச்சு விட்டுருக்கு போயிருந்தேன்.
ஆ
வேலையை போய் வளைச்சு தான் விட்டேன்.
என்ன வலிச்சு விட்டுருக்கு இங்க பாரு, இங்க நீ இப்ப அங்கிருந்து காரை விட்டு இறங்கும் பொழுது நாலு காலில் வாரான்.
ஆ
ஏண்டா வழுக்குறது தெரியும் தானே. இங்க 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 பாரு, நான் எல்லாம் வலிச்சு கிழிச்சு எல்லாம் விட்டேன். ஆ நான் ம் இது அவன் முன்பட்டுக்காரன் வலிச்சு விட்டுருக்கான்.
இங்க என்ன
அங்க அங்க அவனை இங்க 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 வர இங்க இது வலிச்சு விடுறது, இப்படி வலிச்சு இப்படி போடுறான், வலிச்சு விடுறது.
இது என்ன வளைச்சு விட்டுருக்கு? ம் ஆ டேய் நீ
இங்க மற்றது இந்த எந்த வீட்டுக்குள்ள தள்ளி விட்டுருக்கான்.
டேய் நீ வேலை வட்டியில இருக்க, நீ வளைச்சு வளைச்சு விட
வேலை வட்டி ஆறா சொன்னான், வேலை வட்டி இல்லை
வேலை செய்யறேன்டாப்பா.
வேலை செய்யறேன் இல்லைன்னு கவனிக்கணும்டா மச்சான். இதெல்லாம் அப்புறம் திரும்பி தான் இதெல்லாம் பிரச்சனை வந்து அவன் வந்து அவன் அடிச்சு விட்டுருவான்.
ஆ
அவன் அடிச்சு விட்டானா அப்புறம் திருப்பி நாங்கள் காசு கட்டணும்.
டேய்
மற்றது வந்து மற்றது வந்து தெரியும் தானே. இங்கே வர இதுக்காக வர்றது போகிறதெல்லாம் க்ளீன் பண்ணி உனக்கு தெரியும் தானே. உப்பு இங்கே விற்கிறாங்க, உப்பு
ஓ அரே அதை விடுறேன்.
கறிக்கு கறிக்கு போடுற உப்பு இல்லை, இங்கே இதுக்கு போடுற உப்பு விற்கிறாங்க.
டேய் ஓ ஓ எல்லாம் கரைஞ்சு ஓடும்.
விசுக்கி விட்டா எல்லாம் கரைஞ்சிருந்தேன்.
டேய் அது சரி.
ஆ ஆ
இப்ப சினோ ஓட்டினபடியா இப்படி கத்துற, அதே நேரம் அரிசி மா கொட்டி இருந்தா இப்படி கத்திருப்பியோ?
ம் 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 அதுக்கு மனுஷன்
எந்த வீட்டையா நீ அள்ளி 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 அவிச்சும் சாப்பிட்டு இருப்ப,
அதுக்கு மனுஷனுக்கு ஆ ஆ இங்கே வாங்க, இங்கே இங்கே வாங்கி இங்கே வாங்க.
வறுத்தும் புட்டு அவிச்சிருப்ப.
இது இதுக்கு ஒரு தீர்வு காணுங்க.
சுத்தமா என்ன சுத்தமா இருக்கு?
ஆ இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இல்லை இல்லை நாங்க சும்மா காய்ச்சி கொண்டிருக்கோம்.
நியாயத்தை நியாயப்படி இதுக்குள்ள இருக்கிற சினோவை வந்து இந்த வீட்டுக்குள்ள தள்ளி விட்டுருக்கலாம். இது முறைப்படி முறைப்படி இதுக்குள்ள தள்ளணும்.
ஓ, அது தப்பு. என்னண்டா ஒரு வீட்டுக்கு நாங்க தள்ளுறது?
தப்புன்னு நீ ரூ வைக்கணும், இது சரி வராது. நான் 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 நான்
இது என்ன இது என்ன இது இது என்ன?
தப்புப்பா நீங்க செய்தது. இல்ல
ஓ இதுக்கு மேல இங்க வேற இங்க வேற. இவர் வந்து சேர்ச்சுக்காரர், இவரே கிளீன் பண்ணாம இருக்கிறார்.
ஓ
ஆ
அவர் அங்க கிளீன் பண்ணி போட்டு அவர் மூடி கட்டி வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் உப்பு அடிச்சு விட்டுருக்காரு, உப்பு அடிச்சு விட்டுருக்காரு.
ஆ அவன் மொழி ஆ ஆ அந்த மகள் காரி வேறங்க போறா பேசாம அவ சொல்லியிருந்தா.
போறாரு மகள்கார் மகள்காரில் கண்ணு போடுறாரு. அதை விட்டு போட்டு இந்த ரோட்டை வந்து கிளீன் இங்க இங்க இது ஒரு ரப்ப ஒரு தள்ளு, இங்க ஒரு தள்ளு ஒரு தள்ளு, இதை விட்டு போட்டு ஒண்டை ஒண்டை விட்டு இதை வந்து இதுக்குள்ள விட்டுருக்காங்க.
ஆ டேய் அடே நீ தள்ளு,
இது சரி வராது.
டேய் நீ தள்ளுறதுல இருக்காம வேற எவ்வளோ குடிக்கிறா?
ம் கிளியரா இருக்கு. அள்ளி கொட்டி விட்டுருக்கான் நிச்சயம்.
சரி சரி, இல்ல வேணாம் அண்ணா, சரி சண்டை வேணாம்.
இதெல்லாம் சரி வராது. என்ன இது வந்து அள்ளி கொட்டி விட்டுருக்காங்க.
இல்ல இது என்ன பெரிய
ஓகே, சண்டை வேணாம் பேச, சண்டை வேணாம் பேசாங்க. அவர் சொல்ற நியாயம் தானப்பா, இப்படிதான் செய்யக்கூடாது.
ம் ஆ
அவர் இவ்வளவு காலம் கூட குட்டி அண்ணா இவ்வளவு ஃப்ரெண்டு இப்படி கோவப்படாக்க தப்பு தான்.
அதானே. ம் ம் சொல்லுங்க
ஓகே செய்யலாம் வாங்கப்பா.
இதை விட நான் என்ன செய்யறேன்? இதுக்கு மேல என்ன கல்லெல்லாம் கிளப்பி எல்லாம் கிளீன் பண்ணி வைக்கிறத
ஆக்க ஒரு இன்னொரு அண்ணோட சேர்ந்தவங்க செய்யுங்க.
மஞ்சு அவருக்கு சொல்லுங்க அவருக்கு.
அது தப்பு, சேர்ந்தவங்க செய்யுங்க.
என்ன இவனை இவனோட வாழை இதுதான் வெளிநாட்டுக்காரருக்கு வீட்டுக்கு பக்கத்துல நாங்க வேண்டக்கூடாதுன்ற இதுக்குதான் நான் உன்னை சொன்னேன்.
இங்க
என்ன வெளிநாடு
ஆஹ் என்ன உங்களை எவ்வளவு ஆளும் ஃப்ரெண்ட் அவர் சொல்ற நல்லா தான் சொல்றாரு உங்களை. வாங்க
வெளிநாட்டுக்காரன்படியாத்தான் இதைபடிதான் எல்லாம் ஒன்ற சந்தோஷமா நாங்கள் சொல்றோம்.
யா வாங்க.
ஆ இல்லை போகிறவன் வந்து அடிச்சு ரென்ஸ்காரன் அடிச்சு விட்டுருவான் புலுசுக்கு. அடிச்சு விட்டானே எல்லாம் இதுன்றோம்.
ம் ஆகலம் தான் நீங்கள் ஆகலம் மோசம்டாப்பா.
என்னடா மோசம் பண்றான்?
எவ்வளோ
டேய், நாங்கள் வந்து வாழ்க்கை வந்துடுறப்ப இங்கே வந்து காணும்னால் நாங்கள் சண்டை பிடிக்காம நீ சும்மா ஒரு வருஷத்துல மூணு மாசம் நாலு மாசம் ஐஸ் கோட் போட்டு அதை வந்து வலிச்சு கிழிச்சு விட்டா ஒரு சோழியும் இல்லை.
ம் ஆ ஆ அடே இதுக்கு மேலடாப்பா நான் என்னடா செய்வேன்? நான் என்னடாப்பா சைனாக்கு இல்ல சைனாக்கு கிடங்கு வட்டி இதா செய்யலும். இதுக்கு மேல என்னடா செய்யணும்? இங்க இதை பாடுறாப்பா, இது இதை இதை விட வேற என்ன கிளீன் வேணும்?
இது உப்படிச்சனியா உப்படிச்சனியா?
அடே உப்பு அடிக்கிறேன்னா அது கறிக்கிற உப்பை விட டேஸ்டா இருக்கும்.
டேய் டேய் ரோட்டுக்கு இங்க சினோ வந்து ஐஸ் கோட்டு போட்டால் உப்பு அடிக்கணும்.
அடே அதுடாப்பா அது
அதுக்குன்னு விற்கிதுன்னு அதுக்குன்னு விற்கிதுன்னு மலிவா விற்கிதுன்னு.
அடே அதுடாப்பா மெயின் ரோட்ல அடிக்கிறான், வீடுகளுக்கெல்லாம் அடிக்கக்கூடாதாப்பா.
ம்
கார் பாடுறாப்பா, காருக்கு அடிக்காதாப்பா, கரையை பிடிச்சி போடுமாடாப்பா.
கரை பிடிக்குமா? அது காருக்கு தானே கரை பிடிக்கிறது.
ஆ ஆ
அப்ப கரை பிடிக்கிறதுக்கும் இங்க காரு கரை பிடிக்கிறதுக்கும் மருந்து அடிக்கிறாங்க.
ஓ அதெல்லாம் செய்தாச்சு.
அதுல ஒன்றும் செய்யல. டேய், நீங்க ஏதாவது பச்சை தண்ணியில பலாரஞ்சு விடுற ஆக்கள் சரியா?
ஏய் இவன் என்ன
இதெல்லாம் நிப்பாட்டு சரியா? இதை நிப்பாட்டி போட்டு நீங்க நீங்க வந்து பாருங்க
அடே டேய் ஓட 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 பெரிய கதை பெரிய உன்னோட பெரிய
சரி வாங்க வாங்க வாங்க. அவர் அவர் சொன்ன நியாயம் தான்.
அங்க வெள்ளைக்காரங்க பார்த்துட்டு போறாங்க. அவங்க அவங்க சொல்ல சண்டை பிடிக்க போறாங்க.
அவர் அப்ப அவர் சொல்ற நியாயம் தான். செய்யணும், வடிவா செய்யணும்ப்பா.
ம் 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 ம்
அண்ணா சொல்ற நல்லா தான். வாங்க வடிங்க சேர்ந்து ரெண்டு பேரும் வாங்க.
உன்னோட மச்சான் என்னடா பெரிய
சரியா? ஃப்ரெண்ட் அப்படியே தான் சொன்னானே. பாருங்க, மஞ்சி மஞ்சியை சொல்லிட்டு போகுதுன்னு சண்டை பிடிக்க வேணாம் கொல்ல வளர்க்கும்.
சரி சரியடா மச்சான், சரி சரி வாடா.
சரியா சரியா சரியா.
உன்னோட பெரிய கலைஞர்டா.
அதை விட்டு அதை விட்டு ஒன்று சவல் அங்க சவலை ஒளிச்சு வச்சுக்கிறாரு.
என்ன நீ என்ன அங்க பேசிட்டு எந்த வீட்டுக்கு வந்து
நான் ஒன்னும் சொன்னான் இல்லை, அங்கெல்லாம் வர சொன்னான் அவனை.
ஆ
அந்த நடபாதை தான் வலிக்க சொன்னேன். நீ ஒண்ட நீ ஒண்ட ஒண்ட வீட்டுக்குள்ள வலிச்சு விடுறான்னு ஒண்ட ம வீட்டை அந்த நடபாதையை மட்டும் வலிக்கிறாள்.
ஆ அதுக்கு நீ இங்க வந்து இதான். ஆ
அதுக்குள்ள லூசா அங்கெல்லாம் வலிக்க சொன்னான் அவனை.
அடே அது சரியாடாப்பா, நீ ஏன் இங்க வந்து வலிச்சு கொண்டு இருக்கிற?
ஆ சத்தம் கேட்டது, கரா புறான் சத்தம் கேட்டது.
ஆ
என்ன செய்யறான்னு பார்க்க தான் நீ ஒண்டளவு தான் பாக்குறானே.
அடே அடே அது சரி அது சரி அது சரி ஓ அது சரி அது சரி. என்ன விளங்குது நீ விளங்குற? டேய் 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 நண்பன் நண்பன் தாண்டாப்பா, அது வேற விஷயம்.
அதுதான்டா சொன்னான் உனக்கு. நண்பன் தாண்டா. அப்ப நண்பன் வேறு.
ஓ
இங்க வந்து விண்டர் வந்தா நண்பன் இதில் பார்க்கக்கூடாது. நாங்கள் கலாச்சாரத்தை படிக்கணும்.
ஓ
விண்டர் வந்தா விண்டர் வரும், மழை பெஞ்சா மழை செய்யணும். சரியா? ஆ இங்க பாரு, இவ்வளவு சினோ நீயே நடக்கலாம் இருக்கிறாங்க.
டேய்
அதை விட்டு போட்டு நான் இதால நான் ஒன்றை விட்டு வர்றதுக்கு வலிச்சு கொண்டு வர வேண்டிய நிலைமை வந்துட்டு
டேய் நீ ஏன்டா என்ன விட்ட உண்ட உண்ட இருக்கலாம் ஓடிய.
போட்டு விட்டுருவான்.
டேய் ஏய் மௌனே டேய் என்ன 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 சண்டையா?
உனக்கு உனக்கு வலி உனக்கு வலி கொண்டி வலிக்கொண்டி சொன்னான்.
டேய் டேய் என்னடா டேய் என்ன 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 டேய் மௌனே.
அதை வலிக்கிறான் முன்னுக்கு சொல்லி போட்டேன். வலிக்கிறது அங்க வந்து வலிக்கணும். நான் சரி வந்து சொறி இதுக்குள்ள வந்து வந்து சொறி உண்ட வீட்டுக்குள்ள அது நீ வலி அங்க வந்து இல்லாட்டி போட்டு விட்டுருவோம்.
ஆ ஆ சரி சரி நான் அங்க வரேன். டேய் ஆ அது இது
நான் அங்க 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 போடுவோம் உனக்கு. சரியா?
இதுக்கு தான் அவன் அப்படியே சொன்னவன் வெளிநாட்டுக்காரன் வீட்டுக்கு பக்கத்துல வீடு பண்ணக்கூடாது.
டேய் வெளிநாட்டுக்காரன் வந்து அடிச்சு விட்டுருவான் போசுக்குன்னு. நீ வா வலி வலி.
நான் போடுறேன்.
வலி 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 ஏ ஆ என்ன போவாங்கள் இந்தா ஐயா நாங்கள் இங்கே சரியா பிரச்சனை இல்லை.
ஆ
நாங்கள் முன்பட்டுக்காரன் சரியா கிடக்கிற நாங்களும் சந்தோஷமா இருக்கணும்.
ஓ ஓ
நீ உனக்கு ஏழாண்டே சொல்றா, அப்ப நாங்கள் வளைச்சி விடுறாண்டா நீ வளைச்சி விடுவோம், பிரச்சனை இல்லை.
அது சரியா. அது சரி. டேய் மச்சான், நீ வீட்டை சும்மா இருக்க வேண்டாப்பா, வலிச்சு இருக்கான்
சும்மா இருக்கிற ஆறு ஆறு சொன்ன சும்மா இருக்கிறேன். நானும் வேலையை போயிட்டு வரேன். நான் நானும் பகல் வேலை, நீ இரவு வேலை.
வெளியே
ஆ அப்போ இங்கே மஞ்சு அங்கே மஞ்சு உள்ள மஞ்சு கோழி கறி இங்கே அங்கே கோழி வாசம் அடிக்குது, கோழி வாசம் அடிக்குது.
ஆ மஞ்சு உள்ள வீட்டை இருக்கோ. ஓ கோழி பாரியா மச்சான், நீ வந்து நீ சாப்பிட்டு போடாப்பா.
அது பிரச்சனை இல்லை, சாப்பிட்ற பிரச்சனை இங்கே அது பிரச்சனை.
மஞ்சளா நீ சாப்பிட சொல்லித்தான் சொல்லி கொண்டிருக்கு.
இங்கே நாளைக்கு நாங்கள் இங்கே இருக்கிற நாங்கள் தமிழர்கள் எங்க இனம் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒண்டா ஒண்டா இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஒண்டா இருக்கு. அது சரியா, அது சரியா.
ஒன்றுக்கு இருக்க கூட ஒண்டா இருக்கணும்.
ஓ ஒன்று ஒன்றுக்கு இருக்கே நான் ஒண்டா தான் இருக்கணும்.
படி ஆஹா அது பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் வந்து சுத்தப்படுத்தி வச்சா நாளைக்கு அவன் பார்க்குறவன் என்ன செய்ப்பான்? இங்கே கருப்பங்கள் இருக்கிறாங்க, அவங்க கருப்பங்கள் தான் சொல்லுவாங்க.
அது சரியா. ஓ அது சரியா.
ஸ்ரீலங்கன் ஸ்ரீலங்கன் இந்தியன் அவங்கன்னு சொல்லுவாங்க. கருப்பங்க இருக்காங்க, அந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னு சொல்லணும்.
கருப்பு வேண்டாம், கருப்பு ஆ ஓ சார்
கார் வச்சுருக்காங்க, அவுடி வச்சுருக்காங்க, அந்த இது வச்சுருக்காங்க, அங்கே அதெல்லாம் வச்சுருக்காங்க.
இது வச்சுக்க.
பிறகு வலிக்கிறாங்க இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஓ மனுஷி மனுஷி மாத்திரம் சின்ன விடம் வச்சிருக்காங்க.
நாங்கள் வேண்டாம் நண்பன்டா நண்பன்டா இருந்தும் பிரச்சனை இல்லை. ஆனால் வலி என்ன நாக்கு வலிக்கல, சினிமா வலிக்க சொன்னான், சினிமா வலிக்க சொல்லி.
ஓ சரியா. ஓ நாக்க வலிக்கவே செய்வாங்க.
சரியா சரியா ம் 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 சரி வாரம்.
சவால் என்னடாப்பா அறுபது மாதிரி. சரிடாப்பா வா.
சரியா வாரம் போய்.
டேய் மச்சான், நீ கொண்டு வந்து கொண்டு போடாப்பா, எதுவும் தேவையில்லை.
ஆ இது மாமா அந்த சீதன் வாங்க, இது மாமா அந்த சீதன் வச்சிருக்கேன், அஞ்சு வருஷமா வச்சிருக்கேன்.
மாமா ஆ மாமா டேய் அவன் அவன் மாமாக்கு வீடு என்ன மருமகனுக்கு வீடு கட்டி கொடுக்குறான், நகையை கொடுக்குறான். மாமா உனக்கு இத பழைய இச்சி போன இதாடா தந்திருக்கிறான்.
மாமா தள்ளி விடு, சினிமா தள்ளுறது சீரன் தந்திருக்கேன். பாத்தியே நல்ல சாமான்.
சரி சரி, நல்ல ஓகேயா?
சரியா சரி வாரம் போயிட்டேன்.
ஆ சந்தோஷமா ஓகே.
சரி வாரம் நான் போயிட்டு.
வாடாப்பா உள்ள போ, வாடாப்பா குடிடாப்பா.
சரி சரி எவ்வளோ நான் வாரம் போயிட்டு எனக்கு நேரம் இல்லை.